வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசி நண்பர்களுக்காக. இந்த சனி வக்ரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆறாம் இடத்துல சனி இருக்கார். இப்போதான் சார் எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை பார்க்குறோம், நாங்கள் இப்போ தான் எடுத்து ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம், அதுக்குள்ளே சனி வக்ர பெயர்ச்சி நீங்கள் எதையாவது சொல்லுவீங்க சார் அப்படின்னா நல்ல விஷயந்தான் சொல்ல போகிறேன், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எழுபத்தைந்து சதவிகிதம் நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து குரு சாதகமாக இருக்கார், பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய வகையில் குரு செயல்பட போகிறாரு. சனி ஆறாம் இடத்துல வக்கரகதி அடையிறதுனால கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய, புதுசாக கடன் வாங்குவீங்க. சார் என்ன சார் கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லிட்டு புதுசாக கடன் வா- ஆமாங்க, இத்தனை நாளாக நீங்கள் வந்து சொத்து சேர்க்கணும்னு கடன் வாங்கினீங்க, இப்போ சொத்தை அபிவிருத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்க போகிறீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கடன் வாங்கக்கூடிய வகையில் இருக்குது. சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, துலாம் ராசி நண்பர்களுக்கு சொத்து வகையில் செலவுகள் ஏற்படுகின்ற காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளால் அலைச்சல். இது என்ன சார் நல்லது அப்படின்னா, ஆமாங்க, உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் பையனோ இருக்கான், பையனோ பொண்ணோ இருக்குது, திருமண செலவு, அது அலைச்சல் ஏற்படும்ல. சொத்து வகையில் செலவு, வீட்டை மாடி எடுத்து கட்டணும்னா பையனுக்கு கல்யாணம் எடுத்துன்னா மாட்டு பொண்ணு மா மருமகளோட மாட்டு பொண்ணோட பையன் தங்கணும்ல, அவனை பக்கத்து வீட்டில் போய் தங்க முடியும். அவனுக்கு ஒரு ரூம் மாடியை போட்டு கட்டணும். மாடியில் வந்து வெறுமை ஒரு ரூம் மட்டும் கட்ட முடியாது, சொந்தக்காரங்க வருவாங்க, சம்மந்தி வீட்டுக்காரங்க வருவாங்க, இவங்களுக்கு ரூம் கொடுக்கணும். உங்கள் பொண்ணோட பொண்ணு வீட்டிலேருந்து சம்மந்தி வீட்டுக்காரங்க, பொண்ணு மாப்பிள்ளை வந்தால் என்னதான் இருந்தாலும் மா மருமக வெளி வீட்டிலேருந்து வந்திருக்கா, அவளுக்கே கொடுக்கும்போது என் ம என் மகளுக்கு கொடுக்க மாட்டேனா அப்படின்னு உங்கள் மனைவி சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு வீடு மேலே மாடி எடுத்து கட்டக்கூடிய சூழ செலவுகள், உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடத்த செப்பனிடுவதற்குண்டான செலவுகள், குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். வேலைக்காக வெளியூருக்கு அலைச்சல், அந்த குழந்தைகளை கொண்டு போய் செட்டில் பண்ணி அவங்க நல்ல இடத்துல சேஃப் சேஃப்டாக இருக்கு சேஃப்டியாக இருக்காங்களா, செக்யூர்டாக இருக்காங்களான்னு பார்க்கணும் இல்லை. நம்ம குழந்தைங்களாச்சே, நம்ம குழந்தைங்க நாம தான் பார்க்கணும். இதெல்லாம் பொறுப்பு இல்லாமல் இருந்தோம்னா நாளைக்கு பெற்று கெட்ட பேர் வரும். அதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டிய நேரம் இப்போது. அதனால் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். ஐந்தாம் இடத்திற்கு சனி நோ ஐந்தாம் இடத்தை நோக்கி பயணிக்கும் சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு ஐ ஐந்தாம் இடத்திற்கு இப்போ இருக்கக்கூடிய குரு பார்வை வரக்கூடிய குரு அதிசார பயிற்சியில் ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவானுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. எதிரிகளற்ற வாழ்க்கை அமையக்கூடிய சூழ்நிலை. ப்ரொஃபஷனல் எனிமிட்டினால சிக்கல்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இனி அந்த ப்ரொஃபஷனல் எனிமிட்டி இருக்காது. ஏன்னா யார் உங்களை எனிமையாக நினச்சாங்களோ, யார் உங்களை எதிரியாக நினச்சாங்களோ அவர்களே உங்களிடம் வந்து சரணடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
அவர்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனல் சர்வீஸை எதிர்பார்த்து வருவாங்க. சார் எங்களுக்கு இதை நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்களா, உங்களுடைய டேலண்ட் வந்து மற்றவங்க எல்லாரும் புகழ்ந்து பேசினாங்க, நாங்கள் வந்து உங்களை உதாசீனப்படுத்திட்டோம், எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை அப்படின்னு. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இது நாள் வரைக்கும் உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன பையன் உங்களை வந்து எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவன் வந்து அவன் தான் ஓனரோட பையங்கிறதுனால உங்களை மட்டம் தட்டி பேசுறதெல்லாம் இருந்திருக்கும். இப்போது அது மாறக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வீடு குடியிருக்கீங்க, இல்லை சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அக்கம் பக்கத்தினர் உங்களை பற்றி மரியாதையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் செப்டம்பர் மாதம் வரைக்கும் சனி பார்வையில் இருக்கார். அதுக்கப்புறம் உங்க ராசிக்குள்ள வர்றார். அதனால குடும்பத்துல நீங்க தான் முக்கிய முக்கிய புள்ளியாக செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் வாய்ப்புகள் ஏற்படும். திருமண வயதினருக்கு செப்டம்பருக்கு மேல திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சனி வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து இந்த துலாம் ராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. புதிய உறவுகளை கொண்டு வந்து தரக்கூடிய வகையில் இருக்கு. கடந்த காலத்துல உங்ககிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி விலகி போனாங்கல்ல, அவங்க திரும்பி வரத்துக்கு உண்டான சூழ்நிலை. ஆனால் அவங்கள நம்பி ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பாதீங்க. ஃபுல்லாக நம்பினீங்கன்னா ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், அவங்க என் கூட ஒத்து வரல, அவங்கள கழட்டி விட்டுறலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் தாராளமாக கழட்டி விட்டுருங்க. தாராளமாக பார்ட்னர்ஷிப்லேருந்து வெளியில் வந்துடுங்க. உங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களை பற்றி தவறாக பேசியவர்களை விட்டு அவங்களை கூட விலக்கி வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்து விட்டது. ஸோ மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரமாக இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தும். ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்தது, இப்போ இரண்டாம் இடத்தை நோக்கி விலக திரும்புறது. அதனால என்ன அப்படின்னா உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஆரம்பத்திலே சொன்ன சொத்து வகையில செலவுன்னு, சொத்து வாங்குறதுக்கும் செலவு, சொத்தை பராமரிக்க செலவு, சொத்தை வந்து அதை நேர்படுத்துறதுக்கு உண்டான செலவு, அரசாங்க வகையில செலவுகள். ஏன்னா சொத்து வாங்கியிருப்பீங்க, அதுக்கு பட்டா, சிட்டா, அடங்கல், வில்லங்க சான்றிதழ் இதெல்லாம் வாங்கணும், டாக்குமெண்ட், ஒரிஜினல் டாக்குமெண்ட் வாங்கணும், தாய் பத்திரம் வாங்கணும். இதெல்லாம் நீங்கள் நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போனீங்கன்னா உங்கள் சொத்துல பாதி எழுதுகிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ பத்தாவதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வேறு ஜாஸ்தியாக எடுத்து, அதனால் நீங்கள் வந்து உங்கள் புது நிலத்தை ரெஜிஸ்டர் பண்ணணுன்னா செலவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. சுப செலவுகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். இதை தவிர உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும் சொன்ன பெரிய மனிதர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் சில முதலீடுகளை சற்று கவனத்துடன் செயல்படுத்தணும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து இந்த ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங், Gold biscuit trading, crypto currencies, bitcoin இதில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறவராக இருந்தால் பணத்தை சீக்கிரமாக வெளியில் எடுக்கிறதுக்கு பாருங்கள். இல்லாட்டி நம்பிக்கை துரோகத்தில் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரை நம்பி பணத்தை போட்டிங்களோ அவங்க உங்களை ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களால் ஏமாற்றப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாரையும் அவசரப்பட்டு நம்பிடாதீங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் அறிவு சார்ந்த தொழில், இந்த சாஃப்ட்வேர் பிஸ்னஸ்ஸு, அறிவு சார்ந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் பண்ணக்கூடிய நபர், அது அது மாதிரி பேட்டன்ஸ் வாங்கி கொடுக்குறவங்க, லீகல் ப்ரொசீஜர்ஸ் பண்ணி கொடுக்குறவங்க, இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா வளர்ச்சி இருக்குது. ஆனால் யாரையும் நம்பக்கூடாது. யாரை நம்பினாலும் உங்களுக்கு வருமான இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை, யாருக்கிட்டையும் கோவப்பட்டு பேசுறது, உங்கள் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. சொத்து சேர்க்கை ஏற்படும்னு சொன்னேன், எல்லாருக்குமே ஏற்படுமான்னு கேட்டால் எல்லாருக்குமே, குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முக்கியத்துவம் உணர்ந்து, உங்களுடைய திறமையை உணர்ந்து பதவியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் துவங்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கர பயிற்சிக்கு நான் பரிகாரம் எதுவும் சொல்லலை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன்னா, சனி அதிசார வக்கர பயிற்சி, குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து July, August, September, October, November மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த ஐந்து மாதங்களுக்கு உண்டான மாதாந்திர ராசி பலன்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலில் சொல்லியிருக்கோம், போட்டிருக்கோம், அப்லோட் பண்ணுறோம். அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக சனி பாதிப்புகள் விலகி செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சொத்து சேர்க்கையின் காரணமாகவோ குழந்தைகளின் எதிர்கால வளர்ச்சிக்கு உண்டான காரணமாகவோ இருக்குமே தவிர நஷ்டங்கள் ஏற்படாத காலகட்டமாக இருக்கிறதுக்கு இந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். சனியின் பாதிப்பு உங்களுக்கு குறையும்.